எங்கள் எஜமானே, அகிலம் போற்றும் இந்த அகில மருத்துவத்தின் அதிபதியே, தளபதியே, மருத்துவ உலகில் எவரும் கண்டிராத மகத்தான சாதனை புரிந்த எங்களுடைய மாபெரும் சன்னிதானமே, தென்கிழக்கு ஆசியாவின் மருத்துவத்தின் தாயகமே, எங்களுக்கு நாயகமே, வல்ல ரஹ்மான் முழு மனித வளத்திற்கும் வாரி வழங்கிய பாக்கியமே, கோடான கோடி மக்களுடைய நோய்களை குணமாக்கி அருள் மனம் கமழும் உங்களுடைய புனிதமான சாந்தியின் சன்னிதானத்தில் நோய்கள் தீரக்கூடிய வசந்த மாதமான ஜமாதுல் அவ்வலில் உருஸ் தினத்தில் இந்த சாதுக்களாகிய பாவிகளாகிய நாங்கள் அனைவர்களும் கையேந்தி நிற்கின்றோம் நாயகமே. நாங்கள் அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கும் நித்தமும் நலமும் பெறுவதற்கும் நோயில்லாத நல்வாழ்வோடு வாழ்வதற்கும் வந்த கஷ்டங்கள் நோய் பிணிகள் எல்லாம் சுகமாகி குணமாகி சந்தோஷமாக மேன்மையாக உயர்வாக நாங்கள் அனைவர்களும் வாழ்வதற்கு அருள் புரியுங்கள் நாயகமே. உலகம் அமைதி வருவதற்கும் உலகம் அமைதி வருவதற்கும் உலகில் சாந்தியும் சமாதானமும் சகோதரத்துவம் உண்டாகுவதற்கும் இயற்கை சீற்றத்தினுடைய மிகப்பெரிய பேராபத்துகளை விட்டும் எங்கள் அனைவர்களையும் காத்தருள் புரியுங்கள் நாயகமே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. இப்போ இந்த வீடியோவோட ஜாயின் செய்யப்பட்ட ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த அளவிற்கு முஸ்லீம் சமுதாயத்தில் இஸ்லாம் கண்டிக்கக்கூடிய பெரும்பாவம் சிறுக்கு சிறுக்கு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு ஊறி போயிருக்கிறது. மார்க்கத்தினுடைய அடிப்படை ஞானமும் கூட இல்லாத நிலையில் முஸ்லீம்களில் எத்தனை மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வலுவான சான்றுகளில் ஒரு சான்று தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது. தர்காக்களை போய் என்ன செய்யறது, தர்காக்களில் வந்து அந்த கபரு மேலே நின்றுக்கிட்டு சஜிதா பண்ணுறது, தொழுகை மாதிரி என்ன செய்யறது, காரியங்களை செய்யறது, அவர்களுடைய அந்த மண்ணறை இருக்குல்ல அதில் நெத்தியை வச்சு தடவுறது, இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. அறிவாளிகளுக்கு இது ஒன்றும் போதும் இல்லை. அதுக்காக வேண்டிதான் நம்ம இந்த இதை வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், ஜாயின் பண்ணியிருக்கிறோம். நாயகமே தாயகமே, இயற்கை சீற்றங்களையெல்லாம் இவர் காப்பாற்றுவாராம். சுனாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த சுனாமி, அதே மாதிரி இந்த புயல் வீச்சு, இப்படியெல்லாம் வரும்போது அதை கூட இவர் வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு தோரணையில தானே இப்போ முஸ்லீம் சமுதாயத்தில் பாருங்க எல்லாம் தொப்பியை போட்டுக்கிட்டு அல்லாவோடதெல்லாம் இப்படி கையேந்தவன் பார்த்தீங்களா, இதே மாதிரி அங்கே நின்று என்ன செய்கிறாங்க, கையேந்தக்கூடிய காட்சியை பார்க்கத்தானே செய்கிறோம். இதில் ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ஜமாத்துல் உலமா சபைன்னெல்லாம் இருக்கிறாங்க. என்னதுக்கு இந்த ஜமாத்துல் உலமா சபை எதுக்கு?
சட்டங்கள்ல வந்து கருத்து வேறுபாடு இருக்கிறத வந்து அது மாறி மாறி பேசுறதுங்கிறது வேற. இது பட்டவர்த்தமா தப்புன்னு உங்களுக்கே தெளிவா தெரியுமா இல்லையா? அதாவது தர்காவில் போய் சஜிதா பண்றான், தர்காவில் போய் இப்படி நேரடியாக என்ன செய்யறான், துஆ செய்யறான். இதுக்கெல்லாம் மார்க்கத்தில் அங்கீகாரம் இருக்கா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை முன்னோக்கி, இப்ராஹிமே நீங்க தான் எங்களுக்கு அதை தரணும் இதை தரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சாங்கன்னு ஏதாவது ஒரு சான்றாவது இருக்கா? ஒண்ணுமே சான்றே கிடையாதுங்க. அப்ப எதுக்கு வந்து நேரடியான அல்லது மறைமுகமான சான்றுகள் கூட கிடையாதோ அப்படிப்பட்ட பகிரங்கமான தப்பை கேட்டா என்ன செய்வாங்கன்னா, அதாவது இவங்கெல்லாம் மகானை மதிக்க மாட்டாங்கன்னு திருப்பி விடுவாங்க. பெரும்பாலான உலமாக்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு கேட்டா, எப்படி இந்த ஆர்எஸ்எஸ்காரன் வந்து நம்ம மேல வெறுப்பை விட்டுறான் பாத்தீங்களா இஸ்லாமிய சமுதாயத்து மேல, அதே மாதிரி என்ன செய்வாங்க, இவங்கெல்லாம் மகானை மதிக்க மாட்டாங்க, மகானை கேவலப்படுத்துவாங்கன்னு இப்படி திருப்பி விடுறது. மகான்களை மதிக்கிறது இதுக்கு பேரா மகானை மதிக்கிறது? இப்போ மகானை மதிக்கிறதுனா மகான்கிட்ட போய் கையேந்திரதா மகானை மதிக்கிறதா? இந்த தர்காக்கள்ல வந்து ஆடல் பாடல் கூத்து இதெல்லாம் நடக்குதே, இதெல்லாம் அங்கீகரிக்கிறதுக்கு பேர் தான் வந்து மகானை மதிக்கிறதா? திசை திருப்புறது. இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க அதே மாதிரி இஸ்லாத்தை விரோத கண்ணுல பார்க்கறான் பார்த்தீங்களா, அவன் எப்படி திசை திருப்புவானா அந்த மாதிரி திசை திருப்பக்கூடிய விஷயத்தை தான் இவங்க கையாண்டு கொண்டே இருக்கிறார்களே தவிர, அரிதான சில இமாம்கள் இருக்காங்க, கண்டிக்கக்கூடிய இமாம்கள் இருக்காங்க, அவங்க மெல்லிசா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்கள்ட்ட கோழைத்தனம் அதிகமாக இருக்குது. இது சத்தியம் இது அசத்தியம் தெளிவா தெரியும் அவங்களுக்கு. அப்ப அதை அறிஞ்சுக்கிட்டு சில விஷயங்கள் என்ன செய்வோம், அப்படி மென்மையா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்களே தவிர கோழைத்தனத்துல சில பேர் இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலானவர்கள் இப்படி திசை திருப்பக்கூடியவங்களா தான் இருக்காங்க. இதெல்லாம் என்னைக்காவது ஜமாத் உலமா சபையினுடைய அந்த லெட்ரு பேட் இருக்க, இதெல்லாம் தப்பான காரியம், இதெல்லாம் செய்யாதீங்கன்னு நீங்க எத்தனை ஜமாத்துக்கு வந்து நீங்க தபால் அனுப்பியிருக்கிறீங்க, லெட்டர் அனுப்பியிருக்கிறீங்க? என்னமோ அவங்க சத்தியத்துக்கு அப்படி பயங்கரமா குரல் கொடுக்குற மாதிரியும் அப்படி வெளிரங்கத்தில் அப்படி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வழங்குதுங்களா? இதுக்கு இதுக்கெல்லாம் ஜமாத் உலமா சபையில நம்ம இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சத்தியத்தை சொல்றதுக்காக வேண்டியதான் ஜமாத் உலமா சபைங்கிறத. அப்ப சத்தியத்திற்கு நேர் எதிரான காரியத்தை மக்கள் பண்றாங்க, ரொம்ப கீழ்த்தரமான காரியத்தை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க மார்க்கோங்கிற பேருல. இதையெல்லாம் நம்ம கடுமையா கண்டிக்கணும். ஜும்மால பேசுனது நீங்க என்னைக்காவது பார்த்துருக்கிறீங்களா? ஜும்மாக்கல்ல உங்களுக்கே தப்புன்னு தெரியும், அந்த தப்பை கூட ஜும்மாக்கள்ல பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கிறாங்க. அப்ப இது மாதிரியான கேவலமான வழிகட்ட காரியத்தை எல்லாம் என்ன செய்யணும்? அது எந்த ஜமாத்து பண்ணாலும் கண்டிக்கணும், அவ்வளவுதான். அது ஜமாத் தலைவராக இருந்தாலும் சரி, செயலாளராக இருந்தாலும் சரி. அதனால் நம்மளுக்கு என்ன, இப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்றதுக்காக வேண்டியதான் நம்மளே இருந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சத்தியம் தெரிஞ்சதை சொல்லணுமே இல்லையா? இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன? இஸ்லாமிய மார்க்கத்தில் தௌஹீத் தான் ரொம்ப அடிப்படைன்னு இப்படி வாயை மேலோட்டமாக சொல்லிக்கிறது. தௌஹீதுன்னா என்ன?
தௌஹீதுக்கு எதிரான காரியங்கள் என்ன, எதெல்லாம் தௌஹீதுக்கு எதிராக இஸ்லாமிய மார்க்கம் பட்டியல் போடுது, மக்கள்கிட்ட இதையெல்லாம் முதல் முதல்ல எடுத்து சொல்லணும். முதல் முதல்ல முஸ்லீம்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டியது என்ன? லா இலாஹ இல்லல்லானா லா இலாஹ இல்லல்லானா என்ன? அல்லாவை நம்புறதுன்னா சும்மா அல்லாவை நான் நம்பினேன் ஆமன்து பில்லான்னு சொன்னவொன்னு அல்லாவை நம்பினதா மாறிடுமா? அதுக்கு புறம்பான காரியங்கள் நம்மள்ட்ட வந்துடக்கூடாது, இதெல்லாம் புறம்பான காரியம்னு பட்டியல் போடணுமா இல்லையா? எந்த விளக்கத்தையும் சொல்லி கொடுக்கறது இல்லை. இந்த வழிகேடுகள் எல்லாம் அதுதான் மூலமான காரணமாக இருக்கிறது. ஆனால் நிறையா இமாம்கள் இன்றைக்கு பல இயக்கங்கள் எல்லாம் இதை எதிர்த்து என்ன செய்கிறாங்க, கடுமையான பிரச்சாரம் எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வரிசையில தான் நாமும் இந்த ஏகத்துவத்தின் இலக்கணம் அப்படிங்கிற ஒரு தொடரை எடுத்து இதுவரை மூன்று பாகங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்மளுடைய iMthi Online YouTube சேனல்ல வந்து அப்லோடு செய்திருக்கிறோம். அதுல மூணாவது பாகத்துல தான் இணை வைப்பு என்றால் அதுக்கு வந்து என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பிரார்த்தனைங்கிறது வந்து வணக்கத்துல வந்து ரொம்ப மூலமானது. அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் நாம் செய்கிற பொழுது அதுவும் இஸ்லாம் வந்து இணை வைத்தல் அப்படிங்கிற பட்டியலில் தான் கொண்டு வருது. பிரார்த்தனையை அல்லாஹ்விட்ட மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த மூன்றாவது பதிவுல வந்து ஆதாரங்களோட நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா இதுக்கு ஆதாரங்கள்னு பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஹதீஸ்ல ஏகப்பட்ட ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹ்விட்ட மட்டும்தான் க துவா செய்யணுங்கிறத பத்தியும், அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட கையேந்த கூடாது, அப்படி கையேந்துறது வந்து இணை வைத்தல் என்ற பெரும்பாவம் சிறுக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய சான்றுகள் இருக்கிறது. சான்றுகளையே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அதே போதுமானது ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அல்லாஹ் நம்மளுக்கு அறிவுன்னு ஒன்று கொடுத்தான் இருக்கான். அறிவோடையும் சில விஷயங்களை நம்ம விளக்க வேண்டியது இருக்குல்ல. அந்த அடிப்படையில் சில கேள்விகளை நீங்கள் உங்களையே நீங்கள் கேட்டு பாருங்க. ஒரு ஆளை விட்டு போட்டு நம்ம வேற ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு தேவையை கேட்குறோன்னு வைங்களேன், எந்த நேரத்தில் நம்ம கேட்போம்? அதான் இவருக்கு வந்து அந்த தன்மை இருக்குன்னு எனக்கு தெரியுது, இவர்கிட்ட வந்து நிறையா காசு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆனால் நான் அவர்கிட்ட கேட்காம வேற ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டான்னா நான் எப்போ கேட்பேன்? அவர்கிட்ட காசு இருந்தாலும் நான் கேட்டால் தரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் நான் அடுத்த ஆள்கிட்ட போய் என்ன செய்வேன்? ஆ கேட்பேன். அப்போதான் நம்ம கேட்போம். இவரே வந்து அந்த காசை தருவார்னா நான் அவரை விட்டு போட்டு நான் ஏன் அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்குறேன்? அப்போ அவர்கிட்ட காசு இருக்குன்னு எனக்கு தெளிவாக தெரியுது. அப்போ அவர்கிட்ட போய் நான் வந்து இத்தனைக்கு எனக்கு அவருக்கு நல்ல பழக்கம் இருக்குது, நெருக்கம் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தும் கூட வேற ஒரு ஆள்கிட்ட போய் நான் வந்து காசை கேட்டேன்னா அப்போ எதனால் நான் போயிருப்பேன்? இவர்கிட்ட நான் போய் கேட்டால் அவர் தரமாட்டார் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் நான் அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்பேன். அல்லது நான் கேட்ட அளவுக்கு தரமாட்டார், அல்லது நான் கேட்கும் போது அவர் கோபிச்சுக்குவார், இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்ம போய் அடுத்த ஆள்கிட்ட கேட்போம். இப்போ அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை விட்டு விட்டு தவிர்த்து விட்டு ஒரு மகானை வந்து பொருட்டுக்காக வேண்டி நம்ம அழைக்கிறோம், அல்லது இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி நேரடியாகவே நம்ம என்ன செய்கிறோம், அழைக்கிறோம்னு வைங்களேன். இப்படி வந்து அல்லாஹ் வந்து அப்படி ஏதாவது குர்ஆன் வசனத்தில் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறானா, நீங்கள் கேட்டால் நான் தரமாட்டேன் அப்படி ஏதாவது ஒரு வசனம் இருக்குதா? இன்ன இன்னவர் கேட்டால் தான் நான் கொடுப்பேன், இவங்க இவங்க கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன், அல்லது நீங்கள் துவா செய்கிற நேரத்தில் இன்னென்ன ஆளை கூட்டு வந்தால் தான் நான் கொடுப்பேன், நீங்கள் ஆளை கூட்டு வராமல் இருந்தால் நான் கொடுக்க மாட்டேன்.
இப்படி எங்கேயாவது குர்ஆன் வசனத்தில் நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அதுக்கு மாற்றமான செய்திகள் தான் நிறைய இருக்குது. அதான் அல்லாஹ் வந்து எனக்கு கொடுப்பானா மாட்டானான்னு சொல்லி எனக்கு வந்து நிராசை ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், இந்த நிராசையை கூட கடுமையாக என்ன செய்யறான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனுடைய அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்றான். அது யார் மூலமாக சொன்ன செய்தியை சொல்றான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், அது ஏகத்துவத்தின் தந்தை தந்தைன்னு நம்ம சொல்றோம்ல, அவர் என்ன செய்யறாருன்னா அவருடைய சமுதாயத்துக்கு சொல்றார். சொல்லுமாறு அல்லாஹ் சொல்றான், வமை யக்னுத் மிர் ரப்பிஹி, அல்லாஹ்வே சொல்ல சொல்றான், வமை யக்னுத் மிர் ரப்பிஹி. இந்த நிராசை அடைகிறாங்கல்ல அல்லாஹ்னுடைய விஷயத்துல, அல்லாஹ்னுடைய விஷயத்துல, அல்லாஹ்னுடைய கருணை விஷயத்துல நிராசை அடைகிறாங்கல்ல, அதை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது இல்லல்லாலோன், யார் வழிகேட்டிலே இருக்கிறார்களோ, வமை யக்னுத் மிர் ரப்பிஹி இல்லல்லாலோன், யார் வழிகேடர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர, வமை யக்னுத் மிர் ரஹ்மத்தி ரப்பிஹி, ரஹமாங்கிற வார்த்தையை விட்டுட்டேன். அப்ப வமை யக்னுத் மிர் ரஹ்மத்தி ரப்பிஹி இல்லல்லாலோன், அல்லாஹ்னுடைய அருள்ல இந்த நிராசை அடைகிறவன் யாருன்னு கேட்டா யாரு வழிகேட்டில் இருக்கிறானோ அவன் தான் நிராசை அடைவான். அது அல்லாஹ் நம்ம கேட்டா கொடுப்பானா அப்படின்னு சந்தேகம் வந்தாவே அவன் வழிகேடன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இப்படி சொல்லக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீ கேட்டா நான் தரமாட்டேன்னு எங்கேயாவது சொல்லியிருப்பானா? பகுத்தறிவு ரீதியாக நீ சிந்திச்சு பாருங்க. இன்னொரு வசனத்தை சொல்றான், வல்லதீன கஃபரூ பி ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வசனங்களை யார் நிராகரிக்கிறார்களோ, வலிகாயிஹி, அல்லாஹ்வுடைய சந்திப்பை யார் நிராகரிக்கிறார்களோ. அல்லாஹ்வுடைய வசனங்களை நிராகரிக்கிறதுனா குர்ஆனை மறுக்கிறவன், அல்லாஹ்வுடைய சந்திப்புனா மறுமை நாள். அப்ப இந்த குர்ஆன் மேல யாருக்கு நம்பிக்கை இல்லையோ, மறுமை நாள் மீது யாருக்கு நம்பிக்கை இல்லையோ, உலாயிக்க யைசூ மிர் ரஹ்மதி, அவர்கள்தான் என்னுடைய அருளில் நிராசை அடைவார்கள். என்னை விட்டுட்டு ஒருத்தன் வந்து வேற ஒரு ஆள்கிட்ட போனான்னு சொன்னாவே அவன் நிராசை அடைந்தான் தான் பொருள், அவன் குர்ஆனை மறுக்கிறான் தான் பொருள், அவன் மறுமையினால நம்பலேன்னு தான் பொருள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வளவு தெளிவா அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனம். அப்ப இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? பிரார்த்தனையை பத்தி தானே அல்லாஹ் இப்படி சொல்றான். எங்கிட்ட கேளுங்கிறான், எங்கிட்ட கேட்காம வேற யார்ட்டையும் கேட்கக்கூடாதுங்கிறான், எங்கிட்ட கேட்டா நான் தருவனா மாட்டேனா நீ நிராசை அடைஞ்சாவே நீ காஃபிருங்கிறான். அதுதான் நம்ம சிறுக்குங்கிறோம். சிறுக்கு சிறுக்குன்னு சொல்றோம்ல, அல்லாவை விட்டு போட்டு அடுத்த ஆள்கிட்ட போய் கையேந்துறது சிறுக்குன்னு நம்ம சொல்றோம்ல. எப்படி சொல்றோம்? இந்த வசனத்துல சொல்றான்ல, யார் வந்து குர்ஆனை மறுக்கிறார்களோ, பிஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிறார்களோ, மறுமை நாளை மறுக்கிறார்களோ, உலாயிக்க யஇசு மிர் ரஹ்மத்திங்கிறான். அவங்க தான் என்னுடைய ரஹமத்தை என்ன செய்வாங்க, நிராசை கண்ணோட பார்ப்பாங்க நல்லா சொல்றாங்கல்ல. இதை வச்சுக்கிட்டு தான் முதல் லிஸ்ட்ல நம்ம என்ன கொண்டு வர்றோம், அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் கையேந்தினாலே அந்த எண்ணம் வந்தாவே நம்மளுடைய உள்ளத்துல சிறுக்கு பூந்து போச்சு.
தெளிவா தெரியுதா இல்லையா? அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி மூணாவது வசனம், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். ஏற்கனவே நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம் இந்த தொடர்ல. தனக்குத்தானே பாவம் செய்து விட்ட எனது அடியார்களே. பாவம் செஞ்சவன அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான்னா பாவிகளேன்னு கூப்பிடல, தனக்குத்தானே பாவம் செய்து விட்ட எனது அடியார்களே, லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்க நிராசை அடைஞ்சிராதீங்க. நான் பாவம் செஞ்சிட்டேன், நான் அந்த பாவம் செஞ்சிட்டேன், இந்த பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உன் பாவத்தை பெருசுபடுத்தி என்னுடைய அருளை சிரமப்படுத்திடாத. நீ செஞ்ச பாவத்தினால் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு நினைச்சிடாத. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீயா, எல்லா பாவத்தையும் நான் மன்னிப்பேங்கிறான். எல்லா பாவத்தையும் நான் மன்னிப்பேன். காரணம் என்ன? இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்வுடைய தன்மை என்ன? அவன் மன்னிப்பவனாகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் கருணை செய்பவனாகவும் இருக்கிறான். இவ்வளவு தெளிவா அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப அல்லாஹ் வந்து நம்ம கேட்டா, நான் நீங்க கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா அடுத்த ஆள்கிட்ட போய் நம்ம என்ன செய்யலாம்? போய் கையேந்தலாம். அல்லது நீங்க கேட்ட அளவுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கஞ்சத்தனமா இருந்தான்னு வைங்களேன், அப்ப நம்ம போய் அடுத்த ஆள்கிட்ட கையேந்தலாம். இவ்வளவு தெளிவா இருக்குல்ல குர்ஆன்ல. ஹதீஸ்ல இதை விட விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சம்பவங்களை சொல்லிதான் இருக்கிறாங்க. அதனால ஷிர்க்குல ரொம்ப ரொம்ப மூலமானது இந்த பிரார்த்தனையை போய் அடுத்த ஆள்கிட்ட என்ன செய்யறது தான், கோரிக்கை வைக்கிறது தான், அடுத்த ஆள் மூலமாக கேட்கறது தான். இது எல்லாமே என்னதான்? சிறுக்கு தான். இதை வச்சுக்கிட்டு தான் இந்த காரியத்தை எல்லாம் கண்டிக்கிறோம். இது ஜமாத்துல் உலமாக்கு உலமாக்கள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. அதுக்காக வேண்டிதான் நம்ம உலமான்னு சொல்லி மக்களுக்கு நல்வழி காட்ட போறோம்னா நல்வழி இதுதானே நல்வழி, குர்ஆன் சொல்றதுதான் நல்வழி. மக்கள் செய்யறதெல்லாமா நம்ம அதை அங்கீகரிக்கிற நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம என்ன கோழைகளா? மக்களுக்காக வேண்டி மார்க்கத்தை வளைச்சு நெளிச்சு சொல்லணும்னு இருக்குதா? நிர்வாகிகளுக்காக வேண்டி வளைச்சு நெளிச்சு சொல்லணும்னு இருக்குதா? விளங்குதுங்களா? இதெல்லாம் வந்து உலமாக்களும் எல்லா உலமாக்களையும் நம்ம சொல்ல, இந்த வழிகேடான விஷயங்களையே மூச்சு கொடுத்து பேசக்கூடிய அறிவிலி உலமாக்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக நம்ம சொல்ல வரணும். மேடைகள்ல தொப்பியை போட்டுக்கிட்டு ஜுப்பாவை போட்டுக்கிட்டு அசல் அறிவிலிகளாக இருந்து கொண்டு என்னமோ மார்க்க ஞானிகள் போல என்ன செய்யறது, இப்படியான பேச்சுக்கள் நிறைய இருக்குது. அதனால இது வந்து நான்காவது பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அது இந்த தௌஹீதின் இலக்கணம் அப்படிங்கிற பகுதியில் இதை இணைச்சிருக்கிறோம். இது சம்பந்தமான இன்னும் கூடுதலான விவரங்களை நம்ம என்ன செய்வோம், அடுத்த பதிவில் போடும். இதை அறிந்தவர்கள் அறியாத மக்கள்கிட்ட என்ன செய்யுங்க, இந்த தகவலை கொண்டு போகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.